Hello friends, welcome to Pavithra Lifestyle. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் மிளகாய் கிள்ளி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இதுக்கு நல்ல ஒரு காரசாரமான சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு குக்கரில் சின்ன கிளாஸில் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்ன தேவைன்னா 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், 2 தக்காளி, 5 பச்சை மிளகாய், 2 பீஸ் தேங்காய், கொஞ்சமாக புளி, ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இது எல்லாத்தையுமே நம்ம இந்த வாஷ் பண்ணி வச்சுருக்கிற துவரம்பருப்போடு ஆட் பண்ண போகிறோம். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் இதையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு 3லேருந்து 4 விசில் வச்சு எடுத்திங்கன்னா பருப்பு நல்லா வெந்திருக்கும். உப்பு வந்து இதில் லாஸ்ட்டாக தான் போடணும். பருப்பு நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம 2 டீஸ்பூன் அளவுக்கு துருவி வச்சுருக்க தேங்காய். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா கலந்து விட்டுட்டு புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 1/4 கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணால் போதும், நிறைய புளி தண்ணி ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை இதுக்கு. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு வந்து ஆனில் இல்லை, ஜஸ்ட் நம்ம எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும். தண்ணி வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி கடுகு, அது நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். 2 மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே ஹாஃப் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம்.
அது லைட்டாக கலர் மாறினதும் நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு, அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடணும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் ஐக்கனும் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும் உங்களுக்கு. ஆட் பண்ணிவிட்டு இப்போது நம்ம இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக தான் உப்பு ஆட் பண்ணணும். இந்த மாதிரி சைட்லலாம் கொதிக்க ஆரம்பிக்கும். நடுவில் நல்லா நுர மாதிரி ஃபார்ம் ஆகி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணி ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டான மிளகாய் கிள்ளி சாம்பார் ரெடி ஆகிடும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.